Hello students, welcome back to our channel. நம்ம வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான டே பை டே நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து நம்ம ரீசன்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு காலேஜோட எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். எஸ்ஆர்எம்மோட எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி, இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னென்ன அதில் நார்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ பே பண்ணணும், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ வரும், அது ஆயிரத்தி நானூறு வருதுங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் ஒன் பேஸ் டூ வந்து எப்படி இருக்கும், அதில் வந்து SRM இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் டூ எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான இதெல்லாம் இருக்கு, கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். இப்போ என்ஆர்ஐக்கு எப்படி, அப்புறம் பிஐஓக்கு எப்படி, ஓசிஐக்கு எப்படி, ஓசி கேண்டிடேட்ஸ்க்கு எப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி இதெல்லாம் நாம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டென்த்து ப்ளஸ் டூ இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் மார்க்ஸ் நம்ம வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விதமான மேஜர் சப்ஜெக்ட்ஸோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னங்கிறத வந்து நீங்கள் அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து SRM JEE, அதாவது joint joint entrance eligibility exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் ப்ராஜெக்ட் ஆன்லைன் மோட்ல நடக்கும். இது வந்து பேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு ஏப்ரல் நடக்குங்க. ஏப்ரல் டு இருபத்தெட்டு ஏப்ரலுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் டூ டென்த் ஜூன்ல இருந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன்த் ஜூனுக்குள்ள நடக்கும். அதுக்கப்புறம் பேஸ் த்ரீ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் ஜூலைல இருந்து ஃபிஃப்த் ஜூலைக்குள்ள நடக்குங்க. சரிங்களா? அப்ளிகேஷன்ஸ் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் ஒனுக்கு பேஸ் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் ஏப்ரல் வரலும் இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். பேஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஜூன் வரலும் இருக்கும். அண்ட் பேஸ் த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் ஜூன் வரலும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் நம்ம எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் your self. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இது. ஃபர்ஸ்ட் உங்களோட மெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், தென் பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்து உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்டர், அதாவது அக்கௌண்ட் இது வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில், உங்களோட அக்கௌண்ட் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெப் டூவில் வந்துருங்க. இந்த ஸ்டெப் டூவில் வந்துடும். அதில் வெரிஃபை இமெயில் சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த மெயில் ஐடியோட இமெயில் பாஸ்வேர்டு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்டெப் த்ரீ அதை வச்சு உங்களோட லாகின் பண்ணி உங்களோட ஸ்டெப் த்ரீ, அதாவது என்னன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைன். ஆன்லைன்லேயே நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ண உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, வீட்டு அட்ரஸ் ஒன்று, அட்ரஸ் டூ, அதுக்கப்புறம் பேசிக் டீட்டெயில்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா. உங்களோட மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ மார்க் நீங்கள் டென்த்தில் எடுத்திருக்கீங்க, லெவன்த்தில் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் நிறைய கேட்கும். ஆதார் நம்பர் நிறைய கேட்கும். ஸோ அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் நீங்கள் நிறைய அக்யூரேட்டாக கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெப் ஃபோர் வருங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்ச பிறகு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கேட்குற பேசிக் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆதார், தென் உங்களோட டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி நிறைய உங்களோட ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா. அது கேட்குற ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுவீங்க. அந்த டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஃபைவ்ல வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற அமௌண்ட், அதாவது உங்களுக்கு மேலே சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா ஆயிரத்தி நானூறுரூவா அமௌண்ட்டு. அந்த தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெட் பேங்கிங்ல பண்ணலாம், இல்லை கிரெடிட் கார்டில் பண்ணலாம், அப்படி இல்லை டெபிட் கார்டில் பண்ணலாம், அப்படி இல்லை பேடிஎம்ல பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் டோட்டல் நீங்கள் ஆன்லைன்ல தான் பண்ண போறீங்க. ஆன்லைன்ல நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அதில் ஏதாவது ஒரு மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் தனியாக வந்து ஹார்ட் காப்பியாக நீங்கள் எதுக்கு அனுப்ப தேவையில்லை. சாஃப்ட் காப்பி நீங்கள் ஃபில் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணாலே போதும், அங்கே இதாயிரும். நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் வந்து அங்கே இதை ஆட் ஆயிரும். சரிங்களா? தென் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேட்ல உங்களுக்கு வந்து எங்கெங்க எக்ஸாம்ஸ் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம்ஸுக்கான எப்படி நம்ம தயாராகணும், என்னென்ன விதமான பேட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ அதை வச்சு நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த எக்ஸ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரியான தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே நம்ம சேனல் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.